வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். ஸோ நேற்று மாதிரி இன்றைக்கும் பொங்கல் அன்றைக்கி அம்மா பாருங்கள் வெளியில் கோலம் போட்டுட்டு, ஸோ இந்த கோலம் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு வழக்கம் போல் இன்றைக்கும் பொங்கல் வச்சாங்க. ஸோ
பொங்கல், மாட்டுப் பொங்கல். பால் பொங்க பொங்க பட்டி பெருக பெருக, பால் பானை பொங்க பொங்க பட்டி பெருக பெருக, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டோம் வீட்டுக்கு வாசலில். ஏன்னா நான்வெஜ் வந்து சாமி பக்கத்தில் இன்றைக்கி வைக்கக்கூடாது இல்லையா, அதனால் நான்வெஜ் வெளியில் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் சூரியனுக்கு காமிச்சிட்டு அப்படியே காக்காக்கு சாப்பாடு வச்சோம். உழவர் திருநாளான இன்னைக்கு எல்லா விவசாயிகளுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுப்போம். பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.